ஹலோ, நான் Sikandar Singh. இன்னைக்கு நான் உங்களுக்கு செய்யாறு காட்டுறேன், போலாமா? நீ இப்போ எங்க இருக்க? போலா. இது வந்து செய்யார் bus stand. Cheyyar bus ஸ்டாண்ட்ல நான் 3 வருஷம் முன்னாடி வந்திருக்கேன் தமிழ்நாடு. 3 வருஷம் முன்னாடி பார்க்கணும், கண்டிஷன் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சம் டல் ஆகிட்டாரு. இது bus stand condition இப்போ பாருங்க, ரோடு பாருங்க. ரோடுல வந்து இப்போ வந்து நல்லா அந்த மாதிரி கொஞ்சம் வேஸ்ட் ஆயிட்டாரா. அதுக்கோசம் இதை எப்போ டேமேஜ் ஆகும் தெரியல. அது பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் சரியா பண்ணல. அதுக்கோசம் தான் நான் 3 வருஷம் முன்னாடி வந்திருக்கேன். அந்த டைம் அது கண்டிஷன் கொஞ்சம் நல்லா தான் இருக்கேன். இங்கே வந்து சேர் போட்டிருக்கேன், இப்போ இல்லை அந்த டைம். இப்போ வந்து செய்யார் பஸ் ஸ்டாண்டில் வந்து எல்லா ஐட்டம் பழச மாதிரி ஆயிடுச்சு. வந்துங்க. இங்கே ஓவர் டஸ்ட் இருக்குது. எல்லாம் இங்கே யூரின் போவோம். பட் இங்கே ஒன் டஸ்ட்பின் உதவி இல்லை. செய்யார் பஸ் ஸ்டாண்டில் ஒன் டஸ்ட்பின் இல்லை. இப்போ நான் உங்களுக்கு பைபாஸ் ரோடு காட்டுறேன் செய்யாறுல. இதெல்லாம் கடை வந்து புதுசாக கட்டுறங்க. இப்போதான் முனிசிபாலிட்டி கடை எல்லாமே. அது என் பின்னாடி ரோடு இருக்கே, அது ஃபுல்லாக செய்யார் பைபாஸ் தான். அது ரோடு முன்னாடி வந்து சின்னதாக இருந்துச்சு, இப்போ வந்து பெருசாக ஆயிட்டாரு. இங்கே நல்லா டெவலப் ஆயிட்டாரு. இது வந்து 2 வருஷம் முன்னாடி இங்கே உண்மையில நார்மல் சின்ன ரோடு, சிங்கிள் ரோடு தான். இது வந்து டபுள் ரோடு ஆயிட்டார். இப்போ வந்து நல்லா கடை கட்டாயிடுச்சு. அந்த மாதிரி தான். சரிங்க, வீடியோ கட் பண்ணாதீங்க. நான் உங்களுக்கு இப்போ நல்லா ஐட்டம் காட்டுறேன். நான் இப்போ உங்களுக்கு செய்யாறுல கோயில் காட்டுறேன். அந்த கோயில் பேர் வந்து பச்சேஸ்வரர் கோயில். போலாமா? வாங்க.
எனக்கு ஒன் விஷயம் தெரியல, செய்யாறுல எவ்வளோ பெருசா பைபாஸ் இருக்கு, அப்புறம் ஏன் பஸ் மெயின் ரோட்ல போயிட்டு வருது தெரியல. இதுல வந்து பேர் நான் போட்டிருக்கேன், எனக்கு தமிழ் படிக்க தெரியாது. இதுல எல்லாம் சுவாமிஸ் இருக்கு. हर हर महादेव।
இந்த கோயில் எப்போ கட்டிருக்கு உங்களுக்கு தெரியும், ஆனால் நீ கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, இப்போ செய்யாறுல பிரிட்ஜ் பார்க்கலாம், புதுசாக கட்டுறக்கு அது பார்த்தீங்களா? இது அம்பேத்கர் சர்க்கிள் இருக்கு. இது நேராக போகணும்னா பிரிட்ஜ் வரும். கொஞ்சம் வேலை இப்போ பெண்டிங் இருக்கு பிரிட்ஜ் வேலை. அது ஃபுல்லாகவே கம்ப்ளீட் ஆகிடும்னா அப்படியே வண்டி ஃப்ரீயாக போவான் வருவான். இப்போ வந்து நான் உங்களுக்கு என்னை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். நான் வந்து சிக்கந்தர். சிக்கந்தர் யார் உங்களுக்கு தெரியல? சரி, நான் சொல்கிறேன். நான் வந்து 3 வருஷம் முன்னாடி ராஜஸ்தான்லேருந்து தமிழ்நாடு வந்திருக்கேன். தமிழ்நாடுல செய்யாறில் வந்திருக்கேன். எனக்கு அந்த டைம் ரொம்ப பயமாக இருக்கும். நான் ஸோ தமிழ்நாடு எப்படி இருக்கும், தமிழ்நாடுல எல்லா ஜனம் அப்படி இருக்கும், எனக்கு பிடிக்கும் பிடிக்கல அது மாதிரி. சரி, ஒன் டைம் போயிட்டு வரலாம், அதுக்கோசம் செய்யாறில் வந்திருக்கேன். செய்யாறில் வந்துட்டு பார்க்கலாம். ஆனால் எனக்கு ஒன்றும் புரியல, லாங்குவேஜ் புரியல, ஆள் என்ன பேசுகிறேன் எனக்கு புரியல, செய்யாறில் கல்ச்சர், தமிழ்நாடு கல்ச்சர் எனக்கு புரியல. அப்புறம் வந்து கொஞ்சம் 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 செட் ஆயிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் லாங்குவேஜ் சரியாயிடுச்சு, கொஞ்சம் ஆள் கொஞ்சம் செட் ஆயிடுச்சு. அதுக்கோசம் கொஞ்சம் அப்புறம் வந்து செய்யாறில் நான் பார்த்தா கொஞ்சம் கிளைமேட் கொஞ்சம் சூப்பராக இருக்கு, வேறு ஜனம் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு, பீப்புள்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்கு. எங்கன்னா நான் வந்து முன்னாடி நான் யோசிக்கிறேன், தமிழ்நாடுன்னு சொல்ல சொல்ல அப்படி கொஞ்சம் ஆங்க்ரி மாதிரி இருக்கும். பட் இங்கே அப்படி இல்லை, நார்மல் தான் இருக்கு எல்லாமே, கொஞ்சம் ஹம்பிள் பீப்புள் மாதிரி இருக்கு. இது 3 வருஷால செய்யார் நல்லா டெவலப் ஆயிட்டார். பட் ஒன் திங் அப்படி இருக்குது, செய்யார் ஜனம் அப்படியே இருக்கு. அது வந்து நல்லா பீப்புள்னா நல்லா பீப்புளே இருக்கு. இப்போ செய்யார் பார்த்தியா? எனக்கு கொஞ்சம் தமிழ் சரியில்லை, இதை கொஞ்சம் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்க, வீடியோக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அவ்வளோதான். Thank you, bye bye.